ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா, வர்ஷா சாரீஸ்ன்னு சொல்லி ஒரு பேட்ச் ஒர்க் காட்டன் பார்க்க போகிறோம். பீகாக் டிசைனில் பேட்ச் ஒர்க் காட்டன் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு 80 பாயிண்ட் வந்துடும். சாரீ வந்து 5.5 மீட்ரு வந்துடும். சாரீ வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி வரும். கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், வந்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். கீழே குரூப் லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி கூட ரெகுலராக நாங்கள் போடுற அப்டேட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த சாரீ வந்து டபுள் ஷேடு சாரீ. டிசைன் பார்த்துட்டிங்கன்னா நல்லா லீஃப் பார்டர் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். எல்லா சாரீக்குமே ஓப்பன் வியூ காமிக்கிறேன். தயவு செய்து டைம் பாஸ் என்கொயரி மட்டும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒரு ஒரு சாரியாக பார்த்துலாம். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 510 ரூபா, 510. இப்போ ஷிப்பிங் வந்து உங்களோட தான், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா கிடையாது. ஷிப்பிங் ஃப்ரீ கிடையாது, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா, சரிங்களா? சாரீ இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா V01ன்னு வரும். சாரியோட கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா V01ன்னு வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கனாலே ஓகே. மல்டிபிள்ஸ் இருக்குது, வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம், சரிங்களா? சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். இது சாரியோட ப்ளவுஸு 80 பாயிண்ட் வரும். இந்த சாரிக்கு என்ன ப்ளவுஸ் கொடுக்குறாங்களோ அதை உங்களுக்கு நான் ஷோ பண்ணிடுறேன். அதை தான் உங்களுக்குமே அனுப்புவோம். ஒரு ஒருத்தர் வந்து லைனிங் அனுப்பியிருக்கீங்களான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க அனுப்புகிற ப்ளவுஸை உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 510 ரூபா. சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. Orange with green leaf design கொடுத்துருப்பாங்க. சாரியோட ஃபுல் கீழே பார்டரில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிரிண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரிண்ட்டில் கோல்டன் கலரில் ஜரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஜரி கிடையாது, ஜரியே இல்லை, இது வந்து ஒரு டிசைன் தான், சரிங்களா? ஒரு பீகாக் டிசைன் வந்துடும். ஒரு பீகாக் டிசைன் வந்துடும். ஓப்பன் வியூ காமிக்கிறேன், பார்த்துட்டு சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது சாரியோட முந்தி பார்ட். வெறும் 510 ரூபா தான். வேணுங்கிறவங்க ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிள் செக் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு சாரீ ஆர்டர் கொடுத்தா கரெக்டான அட்ரஸ் அனுப்பிடுங்க, சரிங்களா? சாரீ நம்பர் V011, சரிங்களா?
1.
V01. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாத குரூப்பில் ஜாயின் பண்ணுறோன்னா பண்ணிக்கோங்க. சாரீ அவைலபிள் இருக்கான்னு கேட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த சாரீ, இது சாரியோட ப்ளவுஸு V02ன்னு வரும். சாரியோட ப்ளவுஸு 80 பாயிண்ட்டு. சாரீ வந்து பார்த்திங்கன்னா 5.5 மீட்ரு வந்துடும். சாரீ சூப்பராக இருக்கும். இது சாரியோட பல்லு பாட்டு இருக்கும். நல்ல ஒரு மயில் டிசைன் இருக்கும் பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் இருக்க மாதிரியே இருக்கும். இந்த பக்கம் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா ரன்னிங்கில் லீஃப் வரும்.
முந்தி பார்த்து இந்த மாதிரி இருக்கும். சாரி, சாரியோட ப்ளவுஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த சாரி ஒரு Rama green with violet colour. V03ன்னு வரும். சாரி நம்பர் கோடு பார்த்தீங்கன்னா V03ன்னு வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கனாலே ஓகே, தெரியாதவங்க நம்பர் சொன்னீங்கன்னா ஓகே. இது சாரியோட ப்ளவுஸ் டபுள் டிசைனில் வந்துடும். சாரியோட பல்லு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? இதுதான் சாரியோட பல்லு, இது சாரியோட ப்ளவுஸ். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போடு, இது கொடுப்போம், ஃபோட்டோ போடு, அப்படி போட்டுருங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஆஷ் வித்து மயில் கழுத்து கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர். இந்த பாருங்க சாரியோட ப்ளவுஸு. அடிச்சு போட்டு விட்டுரு, அடிச்சு போட்டு விட்டுரு. அடுத்து V04, sorry number V04, சாரியோட ப்ளவுஸு. சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். சாரியோட பல்லு பார்ட்டு தான். சாரியோட ப்ளவுஸ். அடுத்த சாரி V05, சாரியோட ப்ளவுஸ் இதுதான். Rama green, pink with Rama green colour. சாரியோட பல்லு பார்ட்டு இதுதான். 510 ரூபா தாங்க. இந்த மாதிரி ஆஃபர் ரேட்டில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம சேனல் நீங்கள் எந்த சாரீ எடுத்தீங்கனாலும் ஹோல்சேல் ரேட்டில் தான் கிடைக்கும். ரீசேலருக்கு இதே ரேட்டு தான், கஸ்டமருக்கு இதே ரேட்டு தான். அவங்களுக்கு தனியான ரேட்டு, உங்களுக்கு தனியான ரேட்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ரேட்டு தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. கீழே குரூப் லிங்க் கொடுத்துக்கோ, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. எனி டீட்டெயில்ஸு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க சாரீஸ் எது வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? அடுத்த ஒரு கலெக்ஷனில் உங்களை நாளைக்கு மீட் பண்ணுறேன். Okay, bye.